வணக்கம் பிக் பாஸ் ரசிக பெருமக்களே. இதோ இன்னைக்கு ஆறு மணிலேருந்து ஒரு கம்ப்ளீட் என்டர்டெயின்மெண்ட் கிடைக்க போகுது நம்ம எல்லாருக்கும். அன்பு, துரோகம், நம்பிக்கை, நட்பு, காதல், சண்டைன்னு பலவிதமான எமோஷன்ஸோட நமக்கு பிடிச்ச நடிகர்கள் பல்வேறு துறைகளை சேர்ந்தவங்க நம்ம வீட்டு டிவி ஸ்க்ரீனில் வரப்போகிறாங்க. இதை பார்க்குற ரசிகர்கள் தனக்கு பிடிச்சவங்கள சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணும்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிற சண்டையை விட வெளியில பெரிய சண்டைகள்லாம் நடக்கும். சரி, யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸாக வரப்போகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் வீடியோஸ் போட்டாச்சு. நானும் கூட ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். ஆனால் Final list என்னவா இருக்கும், இதோ ஆறு மணிக்கு தெரிஞ்சிரும். ஆனால் அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குதானே. இதோ நான் கஷ்டப்பட்டு தகவல்களை திரட்டி யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸாக வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்துடலாமா? Darsha Gupta. இவங்க நிறைய டிவி சீரியலில் நடிச்சிருந்தாலும் குக் வித் கோமாளியில தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அவங்க சமையல் ரொம்ப சொதப்பலாக இருந்தாலும் அவங்களோட இன்னசென்ஸை ரொம்பவே ரசிச்சிருக்கோம். அடுத்து நம்ம fatman Ravinder. இவர் ஒரு சினிமா ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர்ன்றதை தாண்டி பிக் பாஸை பயங்கரமாக கமெண்ட் பண்ண ஒருத்தர். டிவி ஆக்ட்ரஸான அழகான மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழற ஒரு லக்கி மேன். பார்க்கலாம் இவர் உள்ள போய் என்ன மாதிரி கமெண்ட்ஸ் பண்ண போறாருன்னு. அடுத்தது Shalin Zoya. இவர் குக் வித் கோமாளியில பேசின மலையாளம் கலந்த தமிழ் செம்ம காமெடியா இருந்துச்சு. போதாக்குறைக்கு இவர் சர்ச்சைக்கு பேர் போன டிடிஎஃப் வாசனோட கேர்ள் ஃப்ரெண்டுன்றதுனால இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டாரு. டிடிஎஃப் இந்தியாவை கார்ல வலம் வந்துகிட்டு இருக்கும்போது ஜோயா பிக் பாஸ்குள்ள போக போறாங்க. அடுத்தது அனீஷ்ங்கிற Paal Duppa. இது என்னங்க பேர் Paal Duppa? கல கல கலாட்டா அப்படின்ற பாட்டை பாடி ஃபேமஸான தமிழ் ரேப்பர். வித்தியாசமான காஸ்டியூம்ஸ் போட்டுக்கிட்டு புரியாத வார்த்தைகள்ல உள்ள பாடல்களை பாடி பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டார். அடுத்தது சந்தோஷ் பிரதாப். இவர் சார்பட்டா பரம்பரைன்ற படத்துல நடிச்சு ஏற்கனவே ஃபேமஸ் ஆகியிருந்தாலும் குக் வித் கோமாளியில ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டார். CWC கோமாளியா இருந்த சுனிதா மேல ஒரு க்ரஷ் இருக்குன்னு வேற சொல்லியிருந்தார். இப்ப சுனிதாவும் பிக் பாஸ்குள்ள வர போறாங்க. என்ன நடக்குமோ. அடுத்தது Actor Ranjith. ரொம்ப திறமையான நடிகர். லேட்டஸ்டா பாக்யலட்சுமி சீரியல்ல நடிச்சிட்டு இருந்தார். ஒரு குறிப்பிட்ட கட்சியோட சப்போர்ட்டர், கூடவே நல்ல சிந்தனையுள்ள மனிதர். இவர் நீண்ட நாள் தாக்குப்பிடிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுது. அடுத்தது ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா. அதாங்க ஆக்ட்ரஸ் லக்ஷ்மியோட பொண்ணு. வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண பொண்ணு. சினிமால பெரிய உயரங்களை தொற்றிருக்க வேண்டியவங்க. பாவம், சரியான சப்போர்ட்டும் வழிகாட்டுதலும் இல்லாததால நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா படபடன்னு பட்டாசு மாதிரி பேசக்கூடியவங்க. பார்க்கலாம் உள்ள போய் வனிதா பண்ண மாதிரி அதகலம் பண்ண போறாங்களா இல்ல அடக்கி வாசிக்க போறாங்களான்னு. அடுத்தது dancer Gokulnath. ஒரு கோரியோகிராஃபரும் கூட. தமிழ் படங்கள்லையும் நடிச்சிருக்கார். கலக்கப்போவது யாரு, மானாட மயிலாட போன்ற டான்ஸ் ஷோக்கள்ல இவரை நிச்சயமா பார்த்திருப்பீங்க. அடுத்தது சீரியல் actor Arnav.
இவரோட உண்மையான பேர் அம்ஜத் கான். இவர் வைஃப் இவரை பத்தி சொன்ன விஷயங்கள்ல பயங்கரமான கெட்ட பேர் வாங்கி ஜெயிலுக்கு போய் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு இப்ப பிக் பாஸ்குள்ள வந்திருக்கார். இவரோட கேர்ள் ஃப்ரெண்டும் பிக் பாஸுக்குள்ள போக போறாங்க. அவங்களால தான் இவர் இவரோட ஒய்ஃபை கொடுமைப்படுத்தினதா சொல்லியிருக்காங்க அவங்க ஒய்ஃப். இருங்க இருங்க, யார் அப்படின்னு சொல்றேன். அடுத்தது தெரிஞ்சிருச்சா? ஆக்ட்ரஸ் அர்ஷிதா தான் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட். இவங்களும் பிக் பாஸ்குள்ள போக போறாங்க. இவங்க குக் வித் கோமாளியில கோமாளியா வந்து கலக்குனாங்க. உள்ள போய் ரெண்டு பேரும் நல்ல பேர் வாங்குவாங்களா இல்ல போன சீசன்ல ஒரு ஜோடி கெட்ட பேர் வாங்கின மாதிரி ஆகுமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறம் நமக்கு பிடிச்ச serial actors Bhagyalakshmi Vishal, Bharathi Kannamma Arun, serial actress Pavithra Janani, Cooku with Comali Sunitha, anchor Jacqueline, அவங்கள பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இவங்களும் ஆங்கர் தீபக், அதாங்க தமிழும் சரஸ்வதியும் சீரியல் ஹீரோ, அப்புறம் மகாராஜா படத்துல Vijay Sethupathi அவங்களுக்கு மகளா நடிச்ச Sanchana ன்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு. அடடா, முக்கியமான இன்னொருத்தர் பேரை சொல்லாம விட்டுட்டேனே. கோமாளி படத்துல யோகி பாபுவுக்கு வைஃபா நடிச்ச ஆர்ஜே ஆனந்தி தான் அவங்க. அவ்வளவுதாங்க லிஸ்ட். ஆட்டத்தை ஆரம்பிக்க Vijay Sethupathi அவர்கள் தயாரா இருப்பாங்க. கடைசியா ஒரு விஷயத்த யாரோ சொன்னாங்க, ஒருவேளை மணிமேகலை பிக் பாஸ்குள்ள வரப்போறாங்களோ? ஏன்னா அவங்க சாட்டர்டே அன்னைக்கு வெளியிட்ட வீடியோல இன்னும் மூணு மாசம் மூணு மாசம் பொறுமையா இருக்கணும், அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பரா போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை மணிமேகலை பிக் பாஸுக்குள்ள போவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை கிளப்பிட்டாங்க. சேச்சே, அவங்க சன் டிவியில ஆங்கராக போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அவங்க பிக் பாஸ்குள்ளெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? எப்படி இருந்தாலும் இன்னும் சில மணி நேரங்கள்ல தெரிஞ்சிடும் யாரெல்லாம் உள்ள போய் அவங்களோட உண்மையான முகங்களை காட்ட போறாங்க அப்படின்றது. Let's wait and watch.